கனித்திரு, நீங்க பண்றது என்ன மாதிரி ஒரு கேவலமான வேலை தெரியுமா? ஒன் ஆஃப் the சச்ச எச்ச பிஹேவியர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நைட்டு முழுக்க ஒருத்தவங்க வந்து முழிச்சிருந்து அந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணி, கிச்சனை க்ளீன் பண்ணி, வெசல் வாஷிங் பண்ணி இரவு முழுக்க ஒருத்தவங்க வந்து வேலை செய்கிறாங்க. உடனே அந்த கிரெடிட்டை ஃபுல்லாக தூக்கி வந்து இன்னொருத்தனுக்கு கொடுத்துட்டு இப்போ இதை பார்க்கும்போது உண்மையாகவே எல்லாரும் சொல்கிற மாதிரி வந்து கணித்திருக்கு வந்து vjparvathy மேலே பர்சனல் வெஞ்சன்ஸ் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. அதாவது எல்லார்ட்டுமே வந்து நியாயம் பேசுகிறவங்க, எல்லாரையும் வந்து வேலை செஞ்சால் புகழ்றவங்க, எல்லாருக்கும் ஈக்குவலாக நடந்துக்கிற மாதிரி சீனை போடுற நம்ம கணித்திரு அவர்கள் வந்து vjparvathy நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த ஒருத்தன் தானே ஒரு டுபாக்கூர், அதாங்க அசிஸ்டன்ட் வார்டன்னு சொல்லிட்டு பகல் ஃபுல்லாக வந்து ஃப்ளர்ட் பண்ணுறான். யாரு கூட? viyana கூட. நைட் ஆயிடுச்சுன்னா போய் தூங்கிடுறான். கேட்டால் வந்து கையில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிறான். ஒரு வேலை கூட அவன் செய்யலை. இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக vjparvathy வந்து வேலை செய்யலை, க்ளீனாக வச்சுக்கல, சமைக்கல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இப்போ நைட்டு முழுக்க உட்காந்து வேலை செஞ்சதுக்கு அப்புறமா வந்து அந்த வேலையை செஞ்சதுக்கு காரணமே விக்கல் விக்ரம் தான். டேய், உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு கொஞ்சம் பாச்சு இருக்காடா? எனக்கு சீரியஸாக இவங்கெல்லாம் பார்த்தா அப்படிதான் கேட்குன்னு தோணுது. ஒண்ணுமே இல்லை நண்பர்களே, நைட்டு இரவு முழுக்க vjparvathy எல்லா வேலையும் செஞ்சாங்க. செஞ்சுட்டு அந்த வெசல் வாஷிங்காரங்க நைட்டு 4 மணி வரைக்கும் அவங்க சிங்கிள் ஆளா எல்லா வேலையும் செஞ்சு கிச்சனை க்ளீன் பண்ணியிருக்காங்க, பாத்திரத்தை விளக்கியிருக்காங்க. அப்படி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்க்ளூட் அவங்க ஒரு பீரியட்ஸ்ல இருக்கும்போது. இதுல இன்னொரு கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா? பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களோட பீரியட்ஸ் லாஸ்ட் வீக் வந்து சாண்ட்ராவுக்கு அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து பீரியட்ஸ் அதனால வந்து ரொம்ப கோவப்படுறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன ஹவுஸ்மேட்ஸ் இன்க்ளூடு பாரு அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க சாண்ட்ராவுக்கு. எத்தனை பேர் நீங்க கவனிச்சிங்கன்னு தெரியல. திவ்யா சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ vjparvathy அந்த ஒரு விஷயம் வந்த உடனே அதையே ஒரு சந்தேக குறியில் பாக்குறாங்க. திவ்யா சாண்ட்ராவெல்லாம் வந்து அந்த விஷயமே வந்து சந்தேகமா இருக்கு, டவுட்டா இருக்கு, இவங்க உண்மை சொல்றாங்களா பொய்ய சொல்றாங்களான்னு. அதுதான் சொல்றேன், பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரி. அந்த மாதிரி தான் இவங்களோட டவுட்டும். இவங்களோட டவுட் எப்படி தெரியுமா இருக்கு, ரொம்ப டிஸ்கஸ்டிங்கா இருக்கு. அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும் வலியும் வேதனையும் அப்படிங்கிற மாதிரி. அமித் நிதி சொன்னார்ல, என்ன இது மாசம் மாசம் வர்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு அமித் ஒரு கேவலமான ஒரு வார்த்தை விட்டாரு. எத்தனை பேர் அதை கவனிச்சிங்கன்னு தெரியல. இதை வீக்கெண்டில் VijaySethupathi கேட்க வேண்டும். எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணிட்டு போறது. ஒருத்தவங்களை வந்து தப்பா அவங்க வந்து ஒருத்தவங்க வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்து இவங்க தப்பானவங்க தான், இவங்க தப்பா தான் பேசுவாங்க, இவங்க பண்றது டிராமா தான், அப்படிதான் இப்படிதான் சொல்லிட்டு முத்திரை குத்துறது. இப்ப காலையில் என்ன நடக்குதுன்னா, இவங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டாங்க, சரி ஓகேடா நீங்க கிரெடிட் கொடுக்க வேணாம், சரி பார்வதி வெரி குட் சூப்பர் நீ எல்லா வேலையும் செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பாராட்ட வேணாம். ஆனா நிக்க வச்சு இன்னைக்கு கிச்சன் கிளீனா இருக்கு, இத்தனை நாளா ஏன் கிளீனா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கனி கேட்கிறாங்க. நீங்களும் ஒரு பெண் தானே, உங்களுக்கும் சில பிரச்சனை இருக்க தானே செய்யும். அந்த பிரச்சனையில ஒருத்தவங்க வேலை செஞ்சிருக்காங்கல்ல, உங்களோட வன்மத்தை அப்படி தூக்கி அங்க வச்சுட்டு பார்வதி நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சிருக்க, வெரி குட் சூப்பர், இந்த நாள் நீ நல்லா ஒர்க் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட வேணாம். அட்லீஸ்ட் உன்னோட வன்மத்தையாச்சும் இந்த இடத்துல காட்டாம இருக்கலாம்ல. வன்மத்தை காட்டுறங்கிற பேர்ல விக்கல் விக்ரம் இருக்காருல்ல, அவரை பார்த்து விக்கல் விக்ரம் வந்து இரவு முழுக்க முழித்திருந்து இவரை பார்த்து கொண்டிருந்தார், அதனாலதான் அந்த கிரெடிட் ஃபுல்லா விக்கல் விக்ரம் தான் போகும். மனசாட்சின்னு கொஞ்சமாச்சும் இருக்கா? இல்ல நான் கேட்கிறேன், மனசாட்சின்னு கொஞ்சமாச்சும் உங்களுக்கு எல்லாம் இருக்கா என்னன்னு கேட்கறேன் நான் இந்த இடத்துல. ஏன்னா அவ்வளவு கேவலமா இருக்கு. ஒருத்தவங்க வேலை செஞ்சாங்க நைட்டு ஃபுல்லா, அவங்கள ஒரு நாள் அப்ரிஷியேட் பண்ண வக்கில்ல விக்கல் விக்ரம் முழிச்சுக்கிட்டு உட்காந்து நேரம் பண்ணிட்டு இருந்தான். பார்வதி நைட்டு புலம்பும் போது வேலை செஞ்சுட்டு ம் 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 இதே தான் சொல்லிட்டு உட்காந்தான். தூங்கிட்டு தான் இருந்தான். லிட்டரலா வந்து லைட்டா தூங்குற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ வந்து இது எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்களேன். இந்த அன்பு கேங்கிறது எப்படி வந்து செயல்படுதுன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதாவது அன்பு கேங்கில் யாராச்சும் ஒரு விஷயத்த நல்லது பண்ணிட்டா, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா அப்ரிஷியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணா அது பேசி பூதாகரமாக்கி வா வேற லெவல், இவன் வந்து ஒரு தியாகி என்ன மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறது. இதுவே வந்து வேற யாராச்சும் பண்ணாங்கன்னா, முக்கியமா பார்வதி பண்ணா, பார்வதி வந்து வன்மத்தில் அட்டாக் பண்றது அப்படிதானே இருக்குது. இதுக்கு நடுவுல வந்து சாண்ட்ரா, ஐயோ சாண்ட்ராலாம் சத்தியமா சொல்றேன், நீங்களாம் என்ன மனுஷங்கன்னே தெரிலங்க. போன வாரம் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு கோவப்படுவீங்க, எல்லாரையும் வந்து திட்டுவீங்க, எல்லாரையும் பர்சனல் அட்டாக் பண்ணுவீங்க. விக்ரமணி திட்டினதுக்கே நான் வந்து உன்னை வந்து அட்டாக் பண்ணி போன வாரம் வந்து வீடியோ போட்டேன். ஆனா அந்த விக்ரம் தான் கேவலமா இந்த இடத்துல வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லாரும் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கணும், ஏங்க நின்னது நானா இருந்தாலும் அந்த ஒரு வேலை செஞ்சது அவருங்க, இப்ப நான் எதுங்க அவங்க வேலை செய்யறது வந்து ஆக்சுவலா வந்து எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, இவங்க வந்து வேலை வாங்குறதுக்கு ஒரு ஆள் வேணுமா? இப்ப வினோத் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணியிருப்பாளா, கப்பை எடுத்து வச்சதுக்கு வந்து ஒரு ஆள் வந்து சொன்னதா வந்து சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சப்போர்ட் பண்ணியிருப்பாப்ல. அமித் நேத்து ஃபுல்லா வந்து பாருக்கு எதிராக வந்து வன்மத்தை கொட்டி கொண்டு இருந்த அமித் இருக்காரு பாத்தீங்களா, அவரு சொல்றாரு ஏன்பா கிரெடிட்டை திருடுறீங்க, அவங்க நைட்டு ஃபுல்லா வேலை செஞ்சிருக்காங்க, இதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடே இல்லைன்னு சொல்லிட்டு அமித் காரி துப்பாத குறையா சொல்றாரு. prajin கூட இந்த இடத்துல வந்து பாருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்படி என்னடா உங்களுக்கு வந்து இந்த கிரெடிட் இதை எடுத்துட்டு போற மாதிரி அவங்க வேலை செஞ்சிருக்காங்க, அதை அப்ரிஷியேட் பண்ணுங்க. அவங்கள நிக்க வச்சுட்டு எல்லாரும் வந்து முக்கியமா அந்த கனி பண்ற வேலை தாங்க இந்த இடத்துல. நீ பாத்தீங்கன்னா கனி, நம்மளோட எஃப்ஜே, விக்கல் விக்ரம், சபரி இவர்கள்லாம் வந்து ஸ்டில் பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்தாலும் அந்த அன்பு அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்களை இணைக்குது. அந்த அன்பு இவங்களுக்குள்ள அன்பா மட்டும் இருந்தா பிரச்சனை இல்லை, அந்த அன்பு மத்தவங்க மேல வன்மமா மாறுது. இவங்களுக்குள்ள அன்பா இருக்குது, மத்தவங்க மேல வந்து வன்மமா மாறுது. எனக்கு அப்படிதான் புரியுது. இதை பார்த்தா சாண்ட்ராவோட எக்ஸ்பிளனேஷன் பாருங்களேன். போன வாரம் வந்து இவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும்போது அது பிரச்சனை இல்லை. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, சார் ஒரு ஸ்கூல்ல ஒரு டீச்சர் நல்லா வந்து ஒருத்தவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா மார்க் எடுத்துட்டோம், அந்த கிரெடிட் யாருக்கு சார் போய் சேரும்? ஆக்சுவலாக வந்து அந்த டீச்சருக்கு தானே சார் போய் சேரும். எந்த ஊரில் டீச்சருக்கு போய் சேரும்? டீச்சருக்கு 10% 15% வந்து அந்த கிரெடிட் போனச்சுன்னா அதை கஷ்டப்பட்டு படித்து எழுதி மார்க் எடுத்தவனை தான் கூப்பிட்டு வச்சு பாராட்டுவாங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்த ஒரு பெண்ணை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்கல்ல, அவங்க டீச்சர் என்னைக்கு பேட்டி எடுத்தாங்க? டீச்சருங்கிறது அவங்களோட வேலை, அவங்களோட கடமையை செய்கிறாங்க. நான் இந்த இடத்துல விக்கெட் சீக்கிரம் டீச்சராக கூட பார்க்கல, அவன் யாரு கூப்பிட்டா முதல்ல இவங்க வேலை செய்யறாங்க, சும்மா இவனே வந்து உட்காந்துக்கிட்டு இப்ப எல்லாரும் பேசும்போது கண்டென்ட் மேக் பண்றாங்க நண்பர்களே. பார்க்கறதுக்கு ரொம்ப அருவருப்பா இருக்கு. இவனுங்க வந்து இன்னும் வன்மத்துல தான் தெரியறானுங்க.
போன வாரம் அந்த வன்ம கேங்கில் இருந்த விஜே பாரு வெளியில வந்தது மச் மச் பெட்டர். சீரியஸா இப்போ அவங்களோட ஃபேஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் ஆகுது. VijaySethupathi எல்லாம் கேட்பாரா வழக்கம் போல வீக்கெண்ட்ல வந்து பாரு நீங்க தான் வந்து அப்படி பண்றீங்க இப்படி பண்றீங்க உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சர்க்காசமா பார்வதி கலாய்க்கிறதுல தான் குறியா இருப்பாரு VijaySethupathi அவர்கள். இந்த வீக்காச்சும் வந்து பார்வதி ஏதாச்சும் அப்ரிஷியேட் பண்ணி விடுங்க. அவங்க வேலை செஞ்சிருக்காங்க, அவங்கள வந்து புள்ளி பண்ணியிருக்காங்க, நேத்துக்கு அவங்கள போட்டு டார்கெட் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. என்னடா நேற்று வரைக்கும் இப்படி பேசுறா, நீ இன்னைக்கு சுச்சுவேஷன் இதுதான். இன்னைக்கு சுச்சுவேஷன் வந்து பார்வதி தான், பார்வதி பக்கம் தான் நியாயம் இருக்கு. யாரு பக்கம் நியாயம் இருக்கோ அவங்களுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணி பேச முடியும், கரெக்டுங்களா? ஸோ அது நடுவில் இவங்க எல்லாரும் உட்காந்து லிட்டரலா வந்து புள்ளி பண்றாங்க. இந்த இடத்துல உண்மையுமே வந்து கானா வினோத்துக்கும் அமித்துக்கும் வந்து நான் வந்து இது பண்ணுவேன். ஏன்னா வந்து அவங்க உண்மையுமே பார்வதி பக்கம் நிற்கிறாங்க, அவங்க இரவு முழுக்க வேலை செஞ்சிருக்காங்க, எல்லாரும் கூப்பிட்டு கிரெடிட்டை தூக்கி இந்த கனி சொல்றது எவ்வளவு இரிட்டேட்டிங்கா இருக்கு பாருங்களேன். ஏங்க அவங்க வேலை செஞ்சது இருக்கட்டுங்க, பட் ஆனால் இரவு முழுக்க முழித்திருந்த விக்கல் விக்ரம் இரவுக்கு அந்த விவேக் காமெடியில கீழே விழுந்த உடனே வந்து சம்மந்தமே இல்லாம வந்து அவங்க கொடுத்த காசுக்கு வந்து பாராட்டிக்கிட்டே இருப்பான்ல விவேக், அந்த மாதிரி இந்த இதுல வந்து இல்லைங்க விக்கல் விக்ரம் முழிச்சுக்கிட்டு இருந்தாருங்க, வேலை செஞ்சது பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. விக்கல் விக்ரம் முழிச்சுக்கிட்டு இருந்தாரு, அவருக்கு தான் கிரெடிட் போய் சேரும், வேலை செஞ்சது பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. விக்கல் என்ன எனக்கு புரியல, எனக்கு திரும்ப திரும்ப டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களை யாருமே வந்து ரைஸ் பண்ணி கேட்கல. அமித் கேட்கறதுனால வந்து இது ரொம்ப சாஃப்டா போகுது. இது மற்றவங்க யாராச்சும் இதை பத்தி பேசிட்டாங்கன்னா இது கொஞ்சம் வந்து பூதாகரமா வெடிச்சிருக்கும். ஈவன் பார்வை அந்த இடத்துல சைலண்டா சரி ஓகேடா பேசுங்கடா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா வேடிக்கை பார்த்துக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சது. இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு கேவலமான செயல். ஸோ இதை வீக்கெண்டில் VijaySethupathi அட்ரஸ் பண்ணணும். பார்வதி மேல தப்புன்னா வரிஞ்சு கட்டிட்டு வர கூட்டத்துக்கு பார்வதி பண்ற நல்ல விஷயங்களும் வந்து வெளியில தெரியணும். வக்ரம் விக்ரம் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் வந்து இப்போ நிரூபணமாகிறது. அவ்வளவு வன்மம். ஏன்னா இவங்கெல்லாம் பேசுறது வந்து அவங்க இல்ல, யாருமே அந்த இடத்துல இல்ல, நீ அந்த இடத்துல தான் இருந்த. நைட்டு ஃபுல்லா பார்வதி எவ்வளவு வேலை செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி என்ன சொல்லியிருக்கணும், அவங்க வேலை செஞ்சாங்க, அந்த கிரெடிட் அவங்களுக்கு தான் போய் சேரும். அவங்கள கோஆர்டினேட் பண்ணி அவங்கள வந்து சூப்பர்வைஸ் பண்ற அளவுக்கு நானும் ஒண்ணு இல்லை, அவங்க ஒழுங்கா தான் வேலை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்லணுமா இல்லையா? அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு இதை நான் பண்ணணும் அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ வக்கரமா தான் தெரியற ப்ரோ, விக்ரமா தெரியல எனக்கு அந்த இடத்துல. சீரியஸாவே அதை பார்க்கும்போது உங்ககிட்ட நிறைய வக்ரம் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னைக்கு அடுத்தது ப்ரோமோ 1 அப்படி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். அதில் வந்து பழைய கண்டஸ்டண்ட்டை பற்றிலாம் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக பேசுவோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.